வெற்றிமாறன் இயக்குனராக பல வெற்றி படங்களை கொடுத்து விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்று முன்னணி இயக்குனராக வலம் வருகிறார். இதே மாதிரி தயாரிப்பாளராகவும் வெற்றி பெற வேண்டும் என்று கிராஸ் ரூட் ஃபிலிம் நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் மூலம் பல படங்களை தயாரித்தார். அந்த வகையில் உதயம் என்ஹெச் ஃபோர், நான் ராஜாவாக போகிறேன், காக்கா முட்டை, கோடி, சங்கத்தலைவன், கருடன், பேட்கர்ல் போன்ற பல படங்களை தயாரித்தார். ஆனால் இப்படிப்பட்டவர் தற்போது இதுதான் தன்னுடைய கடைசி படம் என்று அதிரடி முடிவை ஓப்பனாக சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு விஷயம் தான் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது படம் எடுப்பது மிகவும் சுலபம், ஆனால் அது தயாரிப்பது தான் கடினம் என்று புரிந்து கொண்டேன். அதனால் இனி என்னுடைய தயாரிப்பு நிறுவனமான கிராஸ் ரூட் ஃபிலிம் நிறுவனத்தை க்ளோஸ் பண்ண போகிறேன். அதிலிருந்து இனி படம் தயாரிக்கப் போவதில்லை என்று முடிவை வெளியிட்டிருக்கிறார். இதற்கு காரணம் என்னவென்றால் மனுஷி என்ற படத்தை அறம்பட இயக்குனர் கோபி நாயனார் இயக்கத்தில் ஆண்ட்ரியா நடிப்பில் தயாரித்தார். இந்த படம் தணிக்கை சான்று வழங்க சென்சார் போர்டு மறுத்துவிட்டது. அத்துடன் மாநில அரசை மோசமாக சித்தரித்துள்ளதாகவும் கம்யூனிச கொள்கை குழப்பம் வகையில் காட்சிகள் இருந்ததாகவும் கூறி தணிக்கை சான்று மறந்துவிட்டது. அதாவது வர்ஷா பரத் இயக்க இயக்கியிருக்கும் இந்த படத்தில் அஞ்சலி சிவராமன் நடிப்பில் உருவாகி இருக்கிறது. இந்த பேட் கேர்ள் படம் வந்து பார்த்தீங்கன்னா பல சிக்கல்களும் சந்தித்து வருகிறது. இந்த படத்தின் டீசர் வெளியானதால் இருந்து பல சர்ச்சைகள் சிக்கியிருக்கிறது. அதாவது சிறுவர் சிறுமிகளை குறித்து மோசமான காட்சிகளை வைத்திருப்பதால் இந்த டீசரை சமூக ஊடகங்களில் இருந்து நீக்கிவிடுமாறு மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.